Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வீழ்ச்சியடைந்திருந்த இலங்கையின் பொருளாதாரம் ரஞ்சித்தின் சாதகமான அறிவிப்பு. யாழில் இளைஞர்கள் மீது தாக்குதல், ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக புதிய துறை ஜனாதிபதி அறிவிப்பு. சீதுவ துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. முச்சக்கர வண்டியுடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, 5 பேர் படுகாயம். நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் பலத்த மழை. வாகன இறக்குமதி குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளைஞன் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கம் மேற்கொண்ட சிறந்த நடவடிக்கைகளால் பணவீக்கம் 69 வீதத்திலிருந்து 1.7 வீதமாக குறைந்துள்ளது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைந்த சில நாடுகளுடன் ஒப்பிடுகையில் எமது நாட்டின் பொருளாதார வேகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை பொறுப்பேற்றிருக்காவிட்டால் தற்போது நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கு முடியாமல் போயிருக்கும். அத்துடன் நாடாளுமன்ற கட்டிடமும் அழிவடைந்திருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அராலி ஆலடி சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றில் முன்னால் நின்ற இளைஞர்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடாத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் தாக்குதல் நடத்திய குழுவுக்கும் அவ்விடத்தில் நின்ற இளைஞர்களுக்கும் ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. தாக்குதலுக்கு உள்ளாகியவர்களில் ஒருவர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு மேலதிகமாக மக்கள் துறையொன்று உருவாக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மக்களை பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்காக இந்த துறை உருவாக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கூட்டுறவு இயக்கத்தை மக்கள் துறையின் இயக்கியாக மாற்றும் வகையில் நாட்டில் சுதந்திரமான வலுவான கூட்டுறவு இயக்கம் கட்டியெழுப்பப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
சீதுவ பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சீதுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொடுகொட போலீஸ் சோதனை சாவடியில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் மோட்டார் வாகனம் ஒன்றை சோதனையிட்ட போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாகனம் ஒன்றை சோதனையிட்ட போது வாகனத்தின் பின் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவர் போலீஸ் உத்தியோகத்தரின் துப்பாக்கியை பறிக்க முயற்சித்துள்ளார். இதன்போது துப்பாக்கி இயங்கியதில் வாகனத்தின் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தவர் உயிரிழந்துள்ளதுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார். இருவரும் காயமடைந்த நிலையில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் வாகனத்தின் பின்னிருக்கையில் பயணம் செய்த 38 வயதான நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் சீதுவ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். புத்தளம் மாம்புரி பகுதியில் முச்சக்கர வண்டியுடன் மோட்டார் சைக்கிள்கள் மோதுண்டு விபத்துக்குள்ளானதில் 5 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் மாம்புரி பகுதியில் முச்சக்கர வண்டியை திருப்ப முற்பட்ட போது கற்பிட்டி பகுதியிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள்கள் இரண்டும் வேக கட்டுப்பாட்டை இழந்து முச்சக்கர வண்டியுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்து சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது 2 மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த நால்வர் மற்றும் முச்சக்கர வண்டியின் சாரதி ஆகியோர் அங்கிருந்தவர்களினால் உடனடியாக புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இதன்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 5 பேரும் பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் ஒருவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக சிலாபம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த நால்வரும் கற்பிட்டி பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் முச்சக்கர வண்டியில் பயணித்த சாரதி மாம்புரி பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக நுரைச்சோலை போக்குவரத்து போலீசார் இதன் போது தெரிவித்துள்ளனர். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் உவா மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. அடுத்த வருடம் முதல் வாகன இறக்குமதிக்கு படிப்படியாக அனுமதி வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த முடிவு சுங்கவரி மூலம் அரசாங்க வருவாயை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு நாட்டின் வெளிநாட்டு கையிருப்புகளை ஆதரிப்பதற்காக வருமானம் அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வாகனங்கள் மீதான சுங்கவரிகள் அரசாங்கத்திற்கு குறிப்பிடத்தக்க வருவாய் ஆதாரமாக இருப்பதால் வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் அளவுக்கு நமது கையிருப்பு வளர்ந்துள்ளதாக நான் நம்புகிறேன் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளுடன் இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளினால் விமான நிலைய வளாகத்தில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இன்று காலை இந்த சுற்றி வளைப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் துபாயிலிருந்து வந்துள்ளதுடன் இலங்கைக்கு வரியின்றி கொண்டுவரப்பட்ட 28,400 சிகரெட்டுகள் மற்றும் 142 அட்டைப்பட்டிகள் அவரது பயணப் பொதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 22 வயதான இந்த சந்தேக நபர் கலபுலுலந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.